ஒரே கோல்டு ஃபீவர் தப்பாக நினச்சிக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ ஆர்வத்தோட வந்தேன் இங்க நம்ம பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ற எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷோவை ஈவெண்ட்டை நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபர்ஸ்ட் நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிட்டாங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபர்ஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தான் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்ட் இதில் என்னன்னா மெயினாக என்னோட சாங்ஸை நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய சாங்ஸ் நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸுமே ப்ளே ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறைய ஃபேன்ஸ் தனித்தனியா கேக்குறாங்க அது வந்து நம்ம நல்லபடியா செய்யணும் ஆஹ் யா ராஜா சார் சாங்ஸ் இருக்கு அது இல்லாமல சோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க அதையும் பெர்ஃபார்ம் பண்ணிடலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பெரிய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாங்க

ரொம்ப நேசிக்கக்கூடிய ஆற்றல் சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்கள் ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயின்னா என்னை ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பார்க்கறதுக்காக நான் வந்து பா பாடுவேன் ஆமாங்க அடுத்து அடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்கெல்லாம்

சில பேருக்கு இப்ப நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேற சாங்கு பிடிக்கும் அந்த மாதிரி அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்கா தமிழ் தமிழ் சினிமா இசைன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க

இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா என்னைக்குமே என்னைக்குமே மக்களோட ரசனை பீட்சாலை சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு இப்போ மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதாக மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ விரும்புறாங்களோ

இல்ல இ சைடா மேலோட்டமா இருக்கு பாடம் வரிக்கு அப்படியே வந்து கவனிச்சிர முடியல ஆப்கட்டல இருந்து ஆயா ஆயா ஆளே பாடம் இதுக்கு வெளிய வந்து நாலும் நல்லா ஒரு நாக்கு போற ஜாலியாங்க பார்க்கா ஆப் செட் இதுல வந்து சோப்பு வந்து தட்டு வைக்கிற குடி ரொம்ப வசதியா இருக்கு மாட்டாங்க அதான் பிரச்சனை வந்து உடைக்க மாட்டாங்க ட்ரால் பண்ணி விட்டுறாதீங்க அதாவது உங்களுக்கு இந்த கட்சி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே இதே குரூப் இதே குரூப் நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே ஹாலு நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்க அப்படி எங்களை சுத்தி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை நாங்க காமிக்கிறோம் காக்கிறோம் ஒரு பைசா கிடையாது நல்ல உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம்

பாடின ஏதோ ஒண்ணு கையில் மாதிரி பாடுறதுக்கு காப்பி ரேட் இல்ல நம்ம ரோட்ல பாடிட்டு போறதுக்கு காப்பி ரேட் கிடையாது தென்றல் பென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா அம்மா எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் எல்லாம் மாறும் அம்மா உண்மையில் உள்ளத நான் சொன்னேன் பொண்ணம்மா சின்ன கண்ணே தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம் எப்படியோ பாட வச்சிருக்கேன் very cold if were thank you thank you thank you, thank you.